Mind Expander T V.
Hi hello viewers, நம்ம மைண்ட் எக்ஸ்பேண்டர் டிவி வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகரோட அருளால் உங்கள் குடும்பமும் நீங்களும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு தாயோட ஒரு பெரிய போராட்டம் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஃபேவரட்டான சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அது எந்த சீரியல், எந்த டைமில் டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிறது, எந்த சேனல் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் அம்மா அப்படிங்கிற உறவு தான் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு முதன்மையான உறவு. அப்படிப்பட்ட அம்மா அப்படிங்கிற கேரக்டரை ஒரு மெயின் ட்ராக்காக வச்சு கொண்டு வரப்பட்ட சீரியல் தான் விஜய் டிவியில் இப்போ கரண்ட்டாக ரெண்டு மணிக்கு டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற செல்லம்மா சீரியல். ஆக்சுவலாக இந்த சீரியலோட லான்ச் ப்ரோமோலாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சீரியலோட டைட்டில் சாங்லாம் கேட்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா செவன் டுவெண்ட்டி ப்ளஸ் எபிசோட்ஸோட சீரியல் நல்லாவே டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த சீரியலோட மெயின் ஸ்டோரி ட்ராக்கே முடிஞ்சிருச்சு. நம்ம சித்துக்கும் சரி செல்லம்மாக்கும் சரி மேரேஜும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் சீரியலோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும்னா புதுசாக தான் கொண்டு வரணும். ஸோ இதனால தான் இந்த சீரியலை வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளானும் பண்ணிட்டாங்க. இந்த சீரியல் வந்து பிக் பாஸ் வர்றதுனால முடியுது அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the reason தான். ஆக்ட்ரஸ் அங்சிதா தான் இந்த சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளியில் கோமாளியெல்லாம் வந்தாங்க. ஒரு ஹீரோயின் எந்த கேரக்டர் வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருந்தாங்க. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அங்கே எடுத்த சில பிக்சர்ஸை வந்து அந்த சீரியலோட ஆக்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா டீம் எல்லோரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் ஆயிருக்கு. ஸோ நைட்டு பத்து மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற நீ நான் காதல் நான் ப்ரைம் டைமுக்கு வரும். ஸோ அது கூட ரெண்டு மணிக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் கிடச்ச உடனே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் செல்லம்மா சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.